நடிகனை நேசிக்கிறவன் யாரு இல்ல, அங்கிட்டு போ. நாட்டை நேசிக்கிறான்ல அவன் யாரு, இங்கிட்டு வா. நான் தானே விஜய், நான் வர்றதுனால தானே கூட்டம். என்னைய பார்க்க வந்த கூட்டத்தில் தான் நெரிசல், சாவு, மரணம். அப்ப அந்த குற்றப்பதிவுல எஃப்ஐஆர்ல என் பேர் ஏன் இல்லை? புஷி ஆனந்த் தான் வேன்ல ஏறி சொல்றாரு அந்த பேருந்துல. இப்ப அவர் அந்த இடத்துல இருக்காரு. அவர் இவரு யாரு, ஆதவர்ஜுனா இருக்காரு. அந்த ஆதவர்ஜுனா பேருந்து எஃப்ஐஆர்ல இல்லையே. குற்றம் யாரால நிகழுது? வண்டியில ஏறினவன்னு என்ன சொல்றிய? என்னை பத்திரமா பாதுகாத்து இங்க கொண்டு வந்து விட்ட காவல்துறைக்கு நன்றின்னு சொன்னது யாரு? நீங்க சொல்லக்கூடாது. சிபிஐ விசாரிக்குதுல்ல, விசாரிச்சு சொல்லணும். இப்போ புஷி ஆனந்த் முன்பிணை கேட்கிறார். எஃப்ஐஆர் போட்டவொடனே முன்பிணை கேட்கிறாரு, ஆன்டிசிபேட்டிவ் பெயில் கேட்கிறாரு. சிபிஐக்கு வழக்கு மாறினவுடனே அந்த முன்பிணை வேணாம்னு வெளியில வந்துடுறாரு. அப்ப சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா? சிபிஐக்கு நீங்க அந்த வழக்கை கொண்டு போறத, விஜயையும் ஆதவர்ஜுனா வெளியில வச்சிருக்கிறத, கூட்டணிக்கு வரலைன்னா மறுபடியும் எஃப்ஐஆர் போடுவாங்க. என்ன நினைக்கிறீங்க? இல்ல ட்ரம்போட ஒரு வழக்கு சிபிஐக்கு மாட்டப்பட்டிருக்கு. இப்ப விசாரணை நடக்கல. விசாரணை தொடங்கும் போது இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்திச்சு தனிப்பட்ட முறையில சந்திச்சு சந்திச்சு பேசும்போது இப்ப அந்த வழக்கு விசாரணைக்கு இந்த குடும்பம் என்ன பதில் சொல்லும்? அந்த நாற்பத்தி ஒரு இறந்த குடும்பத்தை சிபிஐ விசாரிக்க போகும். நான் தனிப்பட்ட முறையில அவங்கள சந்திக்கிறேன். அவங்களுக்கு இருபது லட்சம் பணம் கொடுத்துறேன். சந்திச்சு என்னை சந்திச்சு சந்திச்சுட்டு போயிட்டாங்க. இப்ப இந்த சிபிஐ அதிகாரிகள் போய் விசாரிச்சா இந்த குடும்பம் என்ன சொல்லும்? அதுதான் நீங்க ஒரு சமூக குற்றத்தை அங்கீகரிக்கப்பட்ட சட்டமா அந்த அரசு மாத்திருச்சு. இப்ப நாங்க வழக்குக்கு போனா எல்லா குவாரிகளும் மூடப்பட்டதா சொல்லுது சட்டப்படி. உங்களுக்கு நான் சொல்றது விளங்குதா? சட்டப்படி நாங்க வழக்குக்கு போய் தடை கொடுங்கன்னா எல்லா குவாரியும் மூடிட்டதா அரசு சொல்லியிருக்குது இங்க. ஆனா சட்டத்துக்கு புறம்பா இல்லீகலா திறந்து விட்டுருச்சு. இப்ப நீங்க முப்பத்தி ரெண்டு ஆறும் மரணிச்சிருச்சு. ஆறு ஆறா இல்ல, கழிவு நீர் ஓடுற காவாயா இருக்குது. ஏன்னா மண்ணள்ளி தின்ன பிறகு மணல் போயிருச்சுன்னா மண் வந்துரும். மண் வந்துருச்சுடா செடி ம புல்லு பூண்டு மரம் செடி கொடி முளைச்சிரும். அப்ப அது ஆறு இல்ல. இந்த ஆறை உருவாக்கியது மலை, அருவி. அந்த மலையை இப்போ எம் சாண்டு மலை மணல்னு நொறுக்கி வித்துக்கிட்டு இருக்கு. இப்ப இது இது எந்த மாதிரி போக்காகும்னா இந்த நாடு இந்த நிலம் பாலைவனமா மாறிடும். மனிதர்கள் மட்டும் இல்ல, உயிரினங்களே வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பில்லாத பூமியா இது மாறிடும். அப்போ இதை தடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த பூமி தாயின் மகனாக இருக்கிற எனக்கு இருக்கு, எங்க அண்ணனுக்கு இருக்கு, என் தங்கைக்கு, என் மகனுக்கு இருக்கு, என் தம்பிக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கு. எனக்கு தூக்கம் வரல. என் மலையை அறுத்தோன்னே என் பூமி தாய், என் ஆத்தா, என் முளையா இருக்கிறான்டா மகனே, என் மாறா இருக்கிறான், வா வா எனக்கு வலிக்குதுன்னு கூப்பிடுறான். நான் போய் மலைகளுக்கு மாநாடு போட்டு கத்துறேன்.
நீங்க கோட்டை கட்டி ஆண்டி இல்ல, கோட்டை கொடுத்தது யாரு? அவதான். அவ கல்ல தான் கட்டிட்டா. சிலையா சாமியை கும்பிடுற, சாமி சிலை கொடுத்தது அந்த மலை தான். புரியுதுன்னு நினைக்கிறேன். கோயிலுக்கு கொடை கொடுக்கிற, கோயிலையே கொடையா கொடுத்தது அவதான். அப்ப நீ வணங்கணும்னா யார வணங்கணும்? அவளை தான் வணங்கணும், மலையை தான் வணங்கணும். அதனாலதான் அது மலை இல்ல, நம் பூமி தாயின் முளை, அதை பாதுகாக்க உழை, அவை இல்லை என்றால் எது மழை அப்படின்னு நான் சொல்றதுக்கு காரணம் தான். அப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு புரியல. எனக்கு கீழே வர்ற என் பிள்ளைகள் இருக்காங்களே, இப்ப என் மகனை போன்ற பிள்ளைகள், என் தம்பி தங்கைகள் விழிப்புற்று எழுகிறாங்க. இது இல்லைன்னா நம்ம ஆபத்தாயிரும், நம்ம வாழ முடியாது. அந்த தலைமுறை வந்து இந்த பூமியை தக்க வச்சுக்கணும், காப்பாத்திக்கணும். அதுக்கு தான் தொடர்ச்சியா இந்த போராட்டங்களை செய்யணும்.
அந்த வரக்கூடிய இளைஞர் சமுதாயம் இப்ப புதிதாக கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜயோட பின்னால் செல்லக்கூடிய அந்த இளைஞர்கள் அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதுல என்னன்னா அதுல என்ன நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப நான் முன்னாடி இருக்க உங்க அண்ணன் ஒரு ஒரு எளிய மகன், இவ்வளவு பெரிய தலைவனின் மகன். அவன் கழுத்துக்கிட்ட பாருங்க, எல்லாரும் பாருங்க, உலகத்துல மரணத்தை உருக்கி ஒரு குப்பியில அடைச்சு கழுத்துல தொங்கப்பட்ட வீரன் என் தலைவன் தான். அவனோட படைதான். எல்லாரும் ஒரு குப்பி போடுவாங்க, அவன் ரெண்டு போட்டுருக்கான் பாருங்க, ரெண்டு கை இருக்கு. அந்த வீரனுடைய மகன். நான் என்ன சொல்றேன், நடிகனை நேசிக்கிறவன் யாரு இல்ல, அங்கிட்டு போ. நாட்டை நேசிக்கிறான்ல அவன் யாரு, இங்கிட்டு வா. புரியுதா? நடிகனை நேசிக்கிறத நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு கூடாது. நாட்டை நேசிக்கிறவனை பத்தி தான் கவலை பண்ணும். நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது கோடி மக்கள், பதினஞ்சு லட்சம் பேர் தான் ராணுவ வீரன். இந்த பதினஞ்சு லட்சம் பேர் தான் நூத்தி ஐம்பது கோடி மக்களை பாதுகாக்கிறான். இப்ப கூட்டத்தை பாத்துறாத, முன்வைக்கிற கொள்கையை பார்த்துரு. புரியுதா உனக்கு? அதனால நீ அதை பத்தி கவலைப்படாத.
இது ஒரு ஆபத்தான பயணம் பாருங்க.
ஆபத்து தான், ஆபத்து தான், அசிங்கம் தான். ஒரு தேசிய இனம், அறிவார்ந்த ஒரு சமூகம். பாரதி, வ உ சிதம்பரனாருங்கிற என் பாட்டேன், பாரதியார் பாட்டேன், தேவநேய பாவாணர் என் தாத்தேன், இப்படி பெரிய பெரிய மேதைகள் பிறந்த நிலத்துல ஒரு திரைக்கவர்ச்சியில ஓடுறது ஒரு அசிங்கம் தான், ஒரு அவமானம் தான். ஆனா அதை என்ன பண்றது? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாத்தணும். தெரியல, என்னைய கூப்பிடாது, அங்க போயும் பயன் இல்லை. ஏன்னா
நினைக்கலையா கமல்ஹாசன் கூப்பிட்டோன்னா நாம் தமிழர் கட்சியா நினைக்கலையா?
இல்ல, அது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, நான் தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. அவங்க கூப்பிட மாட்டாங்க. ரெண்டாவது, அங்க போய் ஒன்னும் பயன் இல்லை. இங்கேயே அதிமுக ஆதரிக்குது, ஏன்னா பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறதுனால. சிலர் இங்க வட இந்தியால இருந்து வந்திருக்கான், அவனுக்கு ஓட்டுரிமை கொடுக்காதேன்னு சொன்னா அவன் இந்தியன் இல்லையான்னு கேட்கறான். இப்ப நம்ம அவன்கிட்ட என்ன கேட்க வேண்டியிருக்கு, இந்தியன் தான், இங்க வா இங்க வா, இந்த காவிரியில கொஞ்சம் தண்ணியை பேசி கூட்டிட்டு வா, வாங்கித்தா, காவிரியில கொஞ்சம் தண்ணியை பேசி வாங்கித்தான். எங்க முதலமைச்சர் ஐயோ என் வரியெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு காசை திருப்பி தர மாட்டேங்குது, வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்க முடியலன்றாரு. அப்ப நீ போய் அந்த இந்தியன்ட்ட பேசி கொஞ்சம் அந்த காசை வாங்கிட்டு வா. சும்மா ஏதாவது பேசுறது. நான் இந்தியன் தானே, இந்தியன் தானே, என்னைய தினம் கைது பண்றான்ல சிங்கள என் மீனவனை, எப்படா இந்திய மீனவனை கைது பண்ற, எப்படியா இந்திய மீனவனை சுடுற, எப்படா இந்திய மீனவன் படகை பறிக்கிறான்னு இந்த அதிகாரம் கேக்குதா? அந்த நாடு கேக்குதா? அப்புறம்
இப்ப தேர்தல் நேரத்துல வந்து கனிமொழி சொல்லியிருந்தாங்க, தமிழகத்துல இளம் விதவைகள் அதிகமா ஆயிட்டாங்க, குறிப்பாக திமுக ஆட்சி வந்த பிறகு அனைத்து மதுபான கடைகளும் மூடு, ஒரே கையெழுத்துல தமிழக முதலமைச்சர் போடுறாரு. நம்ம இப்ப சமீப காலங்கள் வரும்போது டாஸ்மாக் சொன்னாலே அந்த அம்மா ஓடி இருந்தாங்க. எப்படி பாக்குறீங்க? இல்ல
அவங்க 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 சொல்லும் போது இந்தியாவில இளம் விதவைகள் அதிகமா இருக்கிற மாநிலம் தமிழ்நாடுன்னாங்க. அவங்க ஆட்சியில எப்படி நீங்க எடுத்துக்கணும், அதிகமா இருக்கிறது போய் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கிற மாநிலம் தமிழ்நாடுன்னு மாத்திருக்காங்க. அப்படிதான் நீங்க எடுத்துக்கணும். எதிர்கட்சியா இருக்கும்போது வந்தா டாஸ்மாக்கை மூடுவோம், ஏன் நீங்க வந்துட்டு மூடலைன்னா வாயம் போடுவோம். இதுதான் அவங்க நிலைப்பாடு. ஒரு வழக்கு சிபிஐக்கு மாட்டப்பட்டிருக்கு, இப்ப விசாரணை நடக்கல. விசாரணை தொடங்கும் போது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்திச்சு தனிப்பட்ட முறையில சந்திச்சு சந்திச்சு பேசும்போது இப்ப அந்த வழக்கு விசாரணைக்கு இந்த குடும்பம் என்ன பதில் சொல்லும்?
ஏற்கனவே போலீஸ் பாதுகாப்பு சரியில்லைதான் சொல்லியிருக்காங்க.
நான் சொல்றது கேளுங்க. இப்ப அந்த நாற்பத்தி ஒரு இறந்த குடும்பத்தை சிபிஐ விசாரிக்க போகும். நான் தனிப்பட்ட முறையில அவங்கள சந்திக்கிறேன், அவங்களுக்கு இருபது லட்சம் பணம் கொடுத்துறேன். இப்ப சந்திச்சு என்னை சந்திச்சு சந்திச்சுட்டு போயிட்டாங்க. இப்ப அந்த சிபிஐ அதிகாரிகள் போய் விசாரிச்சா இந்த குடும்பம் என்ன சொல்லும்?
தமிழக
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, போயிட்டு போதுங்க, என் பையன் செத்தான். இது என்ன மாதிரி விசாரணையா இருக்கும்? சரியா இருக்குமான்னு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நான் தானே விஜய், நான் வர்றதுனால தானே கூட்டம், என்னைய பார்க்க வந்த கூட்டத்தில் தான் நெரிசல், சாவு, மரணம். அப்ப அந்த குற்றப்பதிவுல எஃப்ஐஆர்ல என் பேர் ஏன் இல்லை? புஷியானந்து தான் வேன்ல ஏறி சொல்றாரு அந்த பேருந்துல. இப்ப அவர் அந்த இடத்துல இருக்காரு, அவர் இவரு யாரு, ஆதவர்ஜுனா இருக்காரு. அந்த ஆதவர்ஜுனா பேருந்து எஃப்ஐஆர்ல இல்லையே.
காவல்துறை
குற்றம் யாரால நிகழுது? நான் கேட்கறது, இப்ப நான் சிபிஐ ஆபீசரு, நான் கேட்கிற குற்றம் யாரால நிகழுது?
போலீஸால
யாரால நிகழுது? யாரு?
போலீஸ் சரியான பாதுகாப்பு கொடுக்கல.
இது இது தப்பு. யாரால நிகழுது? யாரு வருகையால நிகழுது?
டேய் விஜய் வர்றதுக்காக பாதுகாப்பு போடல.
அது பேசக்கூடாது. வந்தது பாதுகாப்பு போடலைன்னா வண்டியில ஏறினவன்னு என்ன சொல்றிய? என்னை பத்திரமா பாதுகாத்து இங்க கொண்டு வந்து விட்ட காவல்துறைக்கு நன்றின்னு சொன்னது யாரு?
அது எல்லாருமே கேட்டு சொல்லக்கூடியது. யாரானாலும் மீட்டிங் மீட்டிங் முடியும் போது காவல்துறை
குற்றம் குற்றம் ஒரு குற்றம் தம்பி, ஒரு ஒரு குற்றம் நிகழுது. அந்த குற்றத்திற்கு முதன்மையான காரணி யார்? நான் வரலைன்னா கூட்டம் இல்லை, என்னை பார்க்க வந்ததுனாலதான் கூட்டம். அப்ப யார் காரணம்? அப்ப காரணமானவரையே இந்த வழக்கு விசாரிக்காதுன்னா தம்பி, அப்ப விசாரணை எப்படி இருக்கும்னு பாத்துக்க.
சிபிஐ விசாரணையை வந்து முடக்கிறதுக்காக இந்த மாதிரி கூட்டங்கள் மீட்டிங் கூட்டம் கூட்டியிருக்காங்கன்னு சொல்றீங்களா?
சிபிஐ விசாரணை என்னைக்கு ஆரம்பிக்கும்?
ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்கு. சுற்றுலா பகுதியில
எங்க அங்க பாதிக்கப்பட்ட குடும்பம்லாம் இவரை வந்து பாத்துக்கிட்டு இருக்கும்போது அது எங்க போய் விசாரிக்குது?
விசாரணை திசை திருப்பும்.
சி டி நிர்மல்குமாருக்கும் அவருக்கும் அந்த சம்மன்ஸ்
யாரு?
சி டி நிர்மல்குமாருக்கும் அவங்களுக்கும்
ஆமா, கரூர் வழக்கு மதியழகன்
சம்பந்தமான சம்மன் ரெண்டு பேருக்கும்
அதுதான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்காங்க. அந்த மாவட்ட செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ரெண்டு பேருக்கு தான் எஃப்ஐஆர்ல சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஆனா வருகை யாரோட வருகையால அங்க கூட்டம் கூட்டப்பட்டதுங்கிறதான் கேள்வி. அவர் ஏன் அந்த எஃப்ஐஆர்ல இல்ல?
இல்ல, நான் இங்க என்னன்னா முதல் நாள் டிஜிபி ஒரு கணக்கு சொல்றாரு, ஐநூறு பேர் பாதுகாப்பு இருந்தா இடையில திருச்சியில இருந்து எங்களால எடுக்க முடியலன்னாங்க.
அது அப்புறம், அது நீங்க சொல்லக்கூடாது, சிபிஐ விசாரிச்சு சொல்லணும்.
இல்ல, அவரு சொன்னாரு, டிஜிபி சொன்னாரு பாதுகாப்பு
சிபிஐ விசாரிச்சு சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது. சிபிஐ விசாரிக்குதுல்ல, விசாரிச்சு சொல்லணும். இப்போ புஸ்ஸி ஆனந்த் முன்பிணை கேட்கிறார், எஃப்ஐஆர் போட்டவொடனே முன்பிணை கேட்கிறாரு, ஆன்டிசிபேட்டிவ் பெயில் கேட்கிறாரு. சிபிஐக்கு வழக்கு மாறின உடனே அந்த முன்பிணை வேணாம்னு வெளியில வந்துடுறாரு. அப்ப சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா?
வழக்கு இல்ல, அவங்க தனி எஃப்ஐஆர் போட்டு தானே வருவாங்க. சிபிஐ போட்டா தனி எஃப்ஐஆர், அதுல தனி எஃப்ஐஆர்ல என்ன போட்டாங்க அதுதானே பார்க்கணும்.
நான் கேட்கறது நான் கேட்கறது நீங்க முன்பிணை கேட்டு போட்ட வழக்கை ஏன் திரும்ப பெரிய? சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா?
பாதுகாப்பு
அப்புறம்
எதுக்கு? இல்ல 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 எதுக்காக பாதுகாக்க அவசியம்?
நீங்க கடைசியா கடைசியா பாப்பீங்க. இது
இல்ல, விஜய பாதுகாக்க என்ன அவசியம்? சிபிஐ
சிபிஐக்கு நீங்க இந்த வழக்கை கொண்டு போறத, விஜயையும் ஆதவர்ஜுனா வெளியில வச்சிருக்கிறத, கூட்டணிக்கு வரலைன்னா மறுபடியும் எஃப்ஐஆர் போடுவோம். நீங்க வேணா எழுதி வைங்க, வரல அப்படின்னா என்னென்ன தெரியும்?
ஆமா.
இல்ல ட்ரம்போட
ஆனா போலீஸ் மேல எந்த தவறும் இல்லை. என்ன சொல்றாரு
போலீஸ் மேல தவறு இருக்கா இல்லையாங்கிறது வேலை, அது விசாரிச்சு முடிவெடுக்கணும். காவல்துறை குற்றம் பண்ணிருக்கா?
அவங்க தரப்புல ஐந்து மாவட்டங்களை கடந்து ஆறாவது மாவட்டமாக கரூர் பகுதிக்கு வரும்போதே ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படலாம்னு சொல்லி அவங்களுக்கே தெரிஞ்ச மாதிரிலாம் தகவல்.
உங்க உங்களுடைய பயணம் சேலத்துல இருந்தது. அந்த ப திடீர்னு எதுக்கு கரூருக்கு மாத்தினீங்க?
இல்ல, சிஎம் ஏற்கனவே மீட்டிங் போட்டு போயிருக்கா, அதோட ப்ரௌடா இருக்கலாம்னு சொல்லி இது பண்ணலாம்ல. நீங்க அது ஒரு எல்லா அரசியல் கட்சியோட இதானே.
அது மாதிரிதான் எல்லா அரசியல் கட்சியோட இது மாதிரிதான், அதுவும் அது மாதிரிதான்.
இல்ல, முழுமையாக விஜய் வந்து பாஜகவினுடைய பிடியில் இருக்கிறதா எடுத்துக்கொள்ளலாம்? அந்த பொருள் முற்றிலும்
பிடியில இருக்காரா இல்லையாங்கிறது இல்ல, என் கேள்வி சரியா இருக்கா இல்லையா அதான் கேள்வி பேச்சுங்க. நான் கேட்கிற கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? தம்பி விஜய் அங்க வந்ததுனால தானே கூட்டம். அந்த கூட்டத்துல அவரை பார்க்க வந்த நெரிசல்ல தானே மக்கள் சிக்கி உயிரிழக்கிறாங்க. அப்ப அந்த கூட்டத்துக்கும் அவருக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய அடிப்படையில விசாரணையினுடைய அடிப்படையில பேர் சேர்க்கலாம்ல?
இருக்கா இல்லையா? இருக்கா இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய ஏன் அவர் பேர் இல்ல?
இருக்கா இல்லையா? நான் கேட்கறது அந்த குற்றத்துல இவருக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா? சம்பந்தம் இருக்கா இல்லையா?
இல்ல, அப்பெல்லாம் தமிழக அரசும் எஃப்ஐஆர் போட்டுருக்கும்ல, அவரை ஏவனா போட்டுருக்கல, ஏன் போடல?
அதான் அவர்கிட்ட போய் கேளுங்க, ஐயா ஸ்டாலின் கேளுங்க. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
தமிழக அரசும் சாதகமா
சரி, தமிழக அரசு போடல, மத்திய புலனாய்வுத்துறை ஏன் போடல?
விசாரணையினுடைய அடிப்படையில பேர் சேர்க்கலாம்ல? விசாரணையினுடைய அடிப்படையில ஒரு
அதுல விசாரிக்க வேண்டியது இல்ல, அது வெளிப்படையா தெரியுது. தெரியும் போது எதுக்கு விசாரிக்கிற?
தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் முன்கூட்டியே வர்றதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குதா? எல்லா கட்சிகளுமே எப்பவுமே களத்துல வந்து அனைத்து வேலைகளையும் முடிக்க முடிக்கக்கூடிய நிலைமையில இருக்காங்க. முன்கூட்டியே வருவதற்கான வாய்ப்புகள் எதுவும்?
முன்கூட்டியே வர்றதுனால என்ன எது எது திருப்பங்கள் வரப்போகுது?
இல்ல, நம்ம தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம். தேர்தல் வந்தா இருநூறு இடங்கள்ல திமுக வெற்றி பெறும்னு சொல்லி ஒரு முன்மொழியா அவ்வளவு அமைச்சரும் சொல்லிட்டு இருக்காங்க, கட்சிகள் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்ப இருநூறு இடத்துல நாங்க தோற்று போவோம்னு சொல்லுமா அந்த கட்சி? ஜெயிப்போம் தான் சொல்லும்.
இல்ல, தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம், இருநூறு இடங்கள்ல வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறாரு.
இன்னும் ஆறு மாசம் தானே இருக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன் முன்கூட்டியே கிளிச்சோசிக்கார மாதிரி பேசிட்டு இருக்கணும்?
சார், தமிழகத்துல பல அணிகள் போட்டி போடுது.
திருநெல்வேலிக்கு வந்திருக்கிறீங்க,
தமிழகத்துல பல அணிகள் இப்பவும் களத்துல போட்டியில இருக்கு. மீண்டும் வந்து ஆளுங்கட்சிக்கு தான் சாதகம் அப்படிங்கிறத எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நிலைமை.
அது சும்மா தம்பி, அதுக்கு சாதகமா வரும் பாதகமா இதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க. மக்கள் மனநிலையில மாறுதல் வந்ததுன்னா எந்த கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் வீழ்த்துவாங்க. என் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல அரசியல் வந்து நல்ல ஆட்சி உருவாகணுங்கிற எண்ணம் உருவாயிருச்சுன்னா மாறுதல், அதுல போய் பேசக்கூடாது. இலங்கையில தொடர்ச்சியா மூணு விழுக்காடு ஓட்டு வச்சிருந்தவன் தான் அந்த ஜனதா விமுக்தி பெரமுனா. இப்ப இருக்கல அனுரா இருக்காருல, அவரு மூணு விழுக்காடு தான் அந்த கட்சி ஓட்டு வச்சிருந்துச்சு. திடீர்னு ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு வாங்கி எப்படி அதிபராச்சு? மாறுதலை விரும்பிட்டான், கொண்டு வந்துட்டான். அதனால அது ஆளுங்கட்சிக்கு தான் சாதகமா இருக்குங்கிற முடிவை நீங்க எடுக்கக்கூடாது.
இப்போ பல்வேறு
திருநெல்வேலி திருநெல்வேலிக்கு நீங்க திருநெல்வேலிக்கு வந்திருக்கிறீங்க.
சார்,
இதே இந்த பகுதிகளை திருநெல்வேலி தூத்துக்குடியை மையமா வச்சு புதிதாக ஒரு படம் எடுத்தாங்க, பைசன் படம் வெளியாச்சு, பார்த்தீங்களா? அவர் மீது வைக்கக்கூடிய ஜாதிய ரீதியிலான படம் எடுக்கிறார்னு மாரி செல்வராஜ் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களை எப்படி பாக்குறீங்க? ஒரு திரைப்பட
அது அது சும்மா அந்த குற்றச்சாட்டு சாதிய ரீதியா எடுக்கிறாருங்கிற குற்றச்சாட்டை நான் ஏற்கல. ஏன்னா நான் எந்த களத்துல எந்த நிலத்துல வாழ்றேனோ அதுதான் இலக்கியமாவோ படைப்பாவோ பிரதிபலிக்கும். இப்போ அண்ணன் உதயகுமார் வந்தாருன்னா சின்ன கவுண்டர்னு எடுக்கிறார். இப்ப எங்க அப்பா பாரதி ராஜா வந்தாருன்னா அவர் வாழ்ந்த தேனி மாவட்ட மக்களின் வாழ்க்கையை எடுப்பார். அது மாதிரி தம்பி மாரி செல்வராஜ் அவர் வாழ்ந்த பகுதியில் இருக்கிற மக்களினுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கிறார். நான் பார்க்கல, என்னை பார்க்க சொன்னார். நான் தொடர்ச்சியா பயணத்தலங்களை பார்க்கல, நான் பார்க்கறேன்னு சொன்னேன். பார்த்த எல்லாரும் சொன்னது மிக சிறப்பா எடுத்திருக்காருன்னு தான் சொல்றாங்க. அதுல வந்து சிலர் சொல்லுவாங்க சும்மா சாதிய படத்தை எடுக்கிறாரு எடுக்கிறார். அவர் இல்லாத ஒரு சமநிலை சமூகத்துக்காக விரும்புற ஒரு படைப்பாளி அவர். அதனால அது படைப்புக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் என் தம்பி மாரி செல்வராஜ தெரியும். அவன் எடுத்துக்கொள்ற படைப்புக்கு நூறு விழுக்காடு உண்மையா இருப்பான், நூறு விழுக்காடு உண்மையா இருப்பான். என் தம்பி வெற்றி மாறனும் நூறு விழுக்காடு அந்த படைப்புக்கு ஈடுபாட்டோட இருப்பான், தவறு செய்ய மாட்டான். அதனால அந்த படத்தை சாதிய முதல்ல தூண்டுறாரு வைக்கிறாருலாம் இயலாம காழ்ப்புணர்ச்சி இன்னும் வயிற்றெரிச்சல்ல பேசுறது. அதை போய்